ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை தண்டு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்டு வீச வேண்டாம், இதில் தான் நம்ம சூப்பு செய்ய போகிறோம். பாருங்கள், கீரை சுத்தம் பண்ணியாச்சு. இந்த முத்துன தண்டு வேண்டாம், தூக்கி போட்டுடலாம். கீரையை தனியாக பொரியல் செஞ்சுக்கணும். இப்போ இந்த இலசான தண்டை வச்சு சூப்பு செய்யலாம். சூப்புக்கு ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி தட்டி சேர்த்திருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு தட்டி சேர்த்திக்கணும். இது கூட ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்திக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையோட தண்டு எலசா பார்த்து எடுத்து வச்சுருக்கிறோம், அது சேர்த்திக்கலாம். இந்த டைமில் உப்பு சேர்த்த வேண்டாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன். தண்டு அதிகமாக இருக்கிறனால நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்திக்கிறேன். கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனா போதும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் வரட்டும். நம்ம போட்டிருக்கிற மசாலா பொருள், கீரை, தண்டு எல்லாம் வெந்து சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வடிச்சுக்கலாம். வாரத்தில் ரெண்டு முறை நம்ம இப்படி குடிக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு. நம்மளுக்கு கை கால் வலி, உடம்பு வலி இருக்காது, ரத்தமும் அதிகமாகும். Thank you.